தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பேருந்துகளில் டிஜிட்டல் முறையில் கட்டணம் செலுத்த பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகிறது. சென்னை உள்ளிட்ட நகரங்களில் ஏற்கனவே தொடங்கப்பட்ட இத்திட்டங்கள் தற்போது தூத்துக்குடி மாவட்டத்திலும் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் முதற்கட்டமாக கோவில்பட்டி பணிமனையில் உள்ள அறுபத்தி எட்டு பேருந்துகளில் யுபிஐ மூலம் பயணச்சீட்டு பெறும் வசதி கொண்டுவரப்பட்டுள்ளது. இதேபோல் கன்னியாகுமரியிலும் டிஜிட்டல் முறையில் கட்டணம் பெறும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்துள்ளனர்.
இது வந்து இப்போ கூகுள் பே வந்து பஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து இப்போ சில்லறை இல்லாத டைம் ஐநூறுரூவா இரநூறுவா கொடுக்குற இடத்துல சில்லறை இல்லாத டைம் இப்போ கூகுள் பே பண்றதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
திருவள்ளையிலேருந்து நான் டெய்லி திருநெல்வேலிக்கு பஸ்ல தான் போறது உண்டு. இப்போ இது வரைக்கும் நான் சில்லற ஐநூறுரூபா இருநூறுபா நோட்டு கொடுக்கறதுக்கு கண்டக்டர்கிட்ட யோசிச்சு யோசிச்சு தான் கொடுப்பேன், சில்லற கொடுப்பாரோ என்னமோன்னு. இப்போ வந்து ஜிபே இருக்கிறதுனால இந்த புது சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
கேஷை கொண்டு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தா ஃபைவ் ருபீஸ் சேஞ்சுக்காக அவங்க ரொம்ப இது பண்ணுவாங்க. நம்மளுக்கும் சேஞ்ச் இருக்காது. அது சேஞ்சுக்காக வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். இதுனா நல்லா சூப்பர் ஐடியா. அதாவது நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. இன்றைக்கி நான் காலைல வந்திருக்கேன். இன்னைக்கு கொஞ்சம் ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. மொபைலில் எனக்கு நான் ஜிபே எடுத்து நான் அமௌண்ட் வந்து போட்டேன். அது வந்து அவங்க அவங்களுக்கு போயிடுச்சு. எனக்கு வந்து மெசேஜ் வந்துடுச்சு. ஆனால் இது வந்து எனக்கு நல்ல நல்ல ஐடியாவாக தோணுது. இது வந்து எல்லா மக்களுக்குமே இது உதவியாக இருக்கும்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பேருந்துகளில் டிஜிட்டல் முறையில் கட்டணம் செலுத்த பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகிறது. சென்னை உள்ளிட்ட நகரங்களில் ஏற்கனவே தொடங்கப்பட்ட இத்திட்டங்கள் தற்போது தூத்துக்குடி மாவட்டத்திலும் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் முதற்கட்டமாக கோவில்பட்டி பணிமனையில் உள்ள அறுபத்தி எட்டு பேருந்துகளில் யுபிஐ மூலம் பயணச்சீட்டு பெறும் வசதி கொண்டுவரப்பட்டுள்ளது. இதேபோல் கன்னியாகுமரியிலும் டிஜிட்டல் முறையில் கட்டணம் பெறும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்துள்ளனர்.
இது வந்து இப்போ கூகுள் பே வந்து பஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து இப்போ சில்லறை இல்லாத டைம் ஐநூறுரூவா இரநூறுவா கொடுக்குற இடத்துல சில்லறை இல்லாத டைம் இப்போ கூகுள் பே பண்றதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
திருவள்ளையிலேருந்து நான் டெய்லி திருநெல்வேலிக்கு பஸ்ல தான் போறது உண்டு. இப்போ இது வரைக்கும் நான் சில்லற ஐநூறுரூபா இருநூறுபா நோட்டு கொடுக்கறதுக்கு கண்டக்டர்கிட்ட யோசிச்சு யோசிச்சு தான் கொடுப்பேன், சில்லற கொடுப்பாரோ என்னமோன்னு. இப்போ வந்து ஜிபே இருக்கிறதுனால இந்த புது சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
கேஷை கொண்டு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தா ஃபைவ் ருபீஸ் சேஞ்சுக்காக அவங்க ரொம்ப இது பண்ணுவாங்க. நம்மளுக்கும் சேஞ்ச் இருக்காது. அது சேஞ்சுக்காக வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். இதுனா நல்லா சூப்பர் ஐடியா. அதாவது நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. இன்றைக்கி நான் காலைல வந்திருக்கேன். இன்னைக்கு கொஞ்சம் ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. மொபைலில் எனக்கு நான் ஜிபே எடுத்து நான் அமௌண்ட் வந்து போட்டேன். அது வந்து அவங்க அவங்களுக்கு போயிடுச்சு. எனக்கு வந்து மெசேஜ் வந்துடுச்சு. ஆனால் இது வந்து எனக்கு நல்ல நல்ல ஐடியாவாக தோணுது. இது வந்து எல்லா மக்களுக்குமே இது உதவியாக இருக்கும்.